வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடத்தான் நாங்கள் கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். மூன்று குட்டீஸிலும் முதலாவது யார் கதைக்க போறான்னு சொன்னா பொண்ணு மட்டும்தான் குட்டீஸ். பையன்கள் ரெண்டு பேருமே பெரிய ஆக்கள் தான். அப்போ எப்படி நான் குட்டீஸ்ன்னு சொல்றேன்னு எனக்கே தெரியல. ஆனால் நாலாம் ஆண்டு தான் படிக்கணும் ரெண்டு பேரும். நாங்கள் முதல்ல பொண்ணோட கதைப்போம். என்ன பேர் பொண்ணுக்கு?
அஸ்வினி.
அஸ்வினி. எத்தனை வயசு?
5.
5 வயசு அஸ்வினிக்கு. சரி, எந்த நர்சரி படிக்கிறீங்க?
கிஸ்பாக் குறும்புரா கிஸ்பாக்.
டீச்சருக்கு ஓகே. டீச்சருக்கு என்ன பேர்?
துசாரா டீச்சர்.
உங்களோட துசாரா டீச்சர் வந்து என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா அஸ்வினிக்கு?
ஆனாவானா
ம்
இக்கணங்கனா
ம் எழுத்தெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா. என்ன பாட்டு கதை எல்லாமே சொல்லி தந்தவாவோ? சரி, உங்களுக்கு யார் கதை சொல்லி தந்தது?
துசாரா டீச்சர்.
அன்பை பற்றி சொல்ல போறீங்களே நான் கதை. சரி சொல்லுங்க பாப்பா.
கண்ணன் 2ஆம் வகுப்பு படிக்கிறான். அவன் வீட்டில் அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, தம்பி, தாத்தா, பாட்டி உள்ளனர். அவை அன்பா இருக்கிறவராம் எல்லாரோடையும். அப்போ ஒரு நாள் அவன் பாடசாலை விட்டு வரைக்க மழை பெய்ந்தராம். அந்த மழையில் குட்டி நாய்க்குட்டி ஒன்று நனைஞ்சு கொண்டிருந்தனான். கண்ணன் பக்கத்து கடையில பார்த்து பக்கத்து கடையில ஒரு பெட்டி வாங்கிட்டு வந்தானாம். அந்த நாய்க்குட்டி அதுக்குள்ள வச்சானாம். அப்ப அவன் அவன் வீட்டை கொண்டு போனானாம். அக்காண்ட உதவியோட காப்பாத்தினவனாம். கொஞ்ச நாள் பார்த்து அந்த நாய்க்குட்டியும் கண்ணனுக்கு பின்னால வாழ ஆட்டி ஆட்டி நடக்குது.
ஓகே, அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? உயிர்களிடத்துல அன்பு செலுத்தணும்.
அன்பு செலுத்த வேண்டும்.
என்ன அப்ப நாங்கள் அன்பு செலுத்தினா எங்களுக்கும் அன்பு தான் கிடைக்கும். நான் கோவமா இருந்தா என்ன நடக்கும் எங்களுக்கு? மற்ற ஆக்களும் எங்களோட கோவப்படுவினம். சரியோ? ஓகே, அப்பாவுக்கு என்ன பேர்?
ரதீசன்.
அம்மாக்கு என்ன பேர்?
யோதி.
சரி, என்ன செய்யணும் அப்பா அம்மா?
அப்பா டெல்லிப்பழ ஆஃபீஸர் நர்ஸ் ஆஃபீஸில் வேலை செய்யுது. அம்மா MSO உடுவில் பிரதேச சபையில் வேலை செய்கிறார்.
சரி, வீட்டை வேறு எல்லாம் இருக்கிற அஸ்வினி வீட்டை.
நான், அம்மா, அப்பா, அக்கா.
சரி, அக்காவுக்கு என்ன பேர்?
அக்ஷதி.
அக்ஷதி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
4ஆம் ஆண்டு.
4ஆம் ஆண்டு படிக்கிறா. எந்த ஸ்கூல் படிக்கிறா?
யோன் போஸ்கோ வித்தியாலயம்.
சரி, ஓகே. அப்ப நீங்களும் அங்கதான் படிக்க போறீங்களோ அல்லது நீங்க முதலாம் ஆண்டு வரைக்கும் ஒரு ஸ்கூல் போகத்தானே வேணும். அப்ப எந்த ஸ்கூல் போக போறீங்க?
என்ன டிசைட் பண்ணல அம்மாக்கள். என்ன தான் தெரியும் பிள்ளைக்கு எந்த ஸ்கூல் போகிறேன்ட்டு. விருப்பம் தானே பிள்ளைக்கு ஸ்கூல் போகிறதுக்கு? சரி, ஓகே. என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி, நூடில், ரொட்டி.
ம் ஓகே. மூன்றும் என்னத்தோட சாப்பிடுவீங்க? இட்லி தனியாக சாப்பிடுவீங்க?
நான் சம்பளோட.
ஓகே. நூடுல்ஸ்க்கு என்ன போடுவீங்க?
தனியாக
தனியாக சாப்பிடுவீங்க. ரொட்டி
சம்பளோட.
சம்பலோட. சரி, நாங்கள் நூடுல்ஸுக்கு என்ன செய்யலாம்? நிறைய மரக்கறிகள், முட்டை, இறைச்சி எல்லாம் போட்டு சாப்பிடலாம் தானே? இனிமே அப்படி சாப்பிடுங்க. சரி, பிள்ளைங்க படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வேற விருப்பம்?
டாக்டர்.
டாக்டராக வரணும். அப்போ நாங்கள் நிறைய மரக்கறி எல்லாம் சாப்பிடணும். என்ன என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
செஸ்.
சரி, சாரோட விளையாடுவீங்க?
அக்காவோட.
சரி, ஓகே. பிள்ளை அடுத்ததை என்ன செய்து காட்ட போறீங்க? பொயம் சொல்லுவோமே, சொல்லுங்க.
People, tall people, short people, thin people, fat. Lady, so dainty, wearing a hat. Man dressed in brown, baby in the buggy, teeth make up town.
Thank you. யார் சொல்லித்தரது பிள்ளைக்கு வீட்டை பாடம்?
எலக்ட்ரீஷியன்ல.
ஓகே, பாடம் வீட்டு யார் சொல்லித்தரது?
அம்மா.
அம்மா தான் சொல்லித்தரும். அப்பா என்ன செய்வார் அப்ப?
அக்காவுக்கு படிப்பிக்கிற.
ஓகே, அப்போ வீட்டை சமைக்கிறத அம்மா தான்.
அம்மா.
அப்ப அப்பா ஒரு ஹெல்ப்பும் செய்ய மாட்டாரோ? ஏன்
தெரியாது.
தெரியாது. நீங்க என்ன உதவி செய்து கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு நான் சில வேளை கூட்டி கொடுக்குறேன்.
மற்றபடி அம்மா தான் பாவம் அவ்வளோ வேலையும் செய்து பிற வேலைக்கும் போகணும் என்ன? சரி, டாக்டரை வந்து அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
அம்மாவுக்கு வீடு கட்டி கொடுப்பேன்.
ஓ, அப்பாக்கு?
கார் வாங்கி கொடுப்பேன்.
சரி, ஓகே. அப்போ ஒரு ஆளுக்கு வீடு கட்டினா ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருக்கலாம் தானே? என்ன கார் இருந்தாலும் ரெண்டு பேரும் போகலாம். சரி, ஓகே. இப்போ இவ்வளோ அம்மாவுக்கு சொல்லியாச்சு நான் டாக்டராக வந்து உங்களுக்கு இதெல்லாம் செய்வேனுண்டு சொன்ன நீங்களா இல்லை தான் சொல்ல போறீங்களோ?
சல்லே.
சொல்லல. அப்போ நாங்கள் இனி சொல்லுவோம் என்ன அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த பேச்சு பேசுவோமே, நாங்கள் பேசுவோம்.
மரம் மரம் நுழ வரும். மரத்திலிருந்து பூ, காய், கனி என்பவற்றை பெற்றுக்கொள்ளலாம். மரத்தில் மூலம் எமக்கு மழை கிடைக்கும். மரத்தில் மூலம் சுத்தமான காற்று கிடைக்கும். மரம் ஒரு வரம். நாமும் மரம் வளர்ப்போம். நன்றி.
ஓகே, வீட்டை என்னென்ன மரம் வளர்த்துருக்கிறீங்க?
தென்னை மரம், வாழை மரம்.
ம் ம் உங்களோட பர்த்டேக்கு என்ன செய்வீங்க?
யூனிகார்ன் கேக்ஸ் தான் செய்வோம்.
சரி, ஓகே. உங்களோட வீட்டை மரம் வைக்கிறதுக்கு இடம் இருக்குதோ? இருக்குதோ இடம் நிறைய? அப்ப நீங்க என்ன செய்யலாம் உங்களோட பர்த்டேக்கு?
தண்ணி ஊற்ற.
மரம் வச்சு தண்ணி ஊற்றுவோம் நாங்கள். இடம் இருக்குதானே மரம் வைக்கிறதுக்கு? அப்ப ஏதாவது ஒரு மரம் வச்சுட்டு நாங்கள் என்ன செய்வோம்? தண்ணி ஊற்றி வளர்ப்போம்.
தண்ணி ஊற்ற.
என்ன? அப்போ உங்களோட பர்த்டே மாதிரி அதுக்கும் எத்தனை வயசுன்னு எங்களுக்கு தெரியும். என்ன மரம் பிள்ளைக்கு பிடிக்கும் வளர்க்குறதுக்கு?
தென்னை மரம்.
தென்னை மரம். தென்னை மரம் இளநீ பிடிக்குமோ நிறைய? தென்னை மரம் வளர்த்து நாங்கள் இளநீ குடிச்சு தேங்காய் எடுத்து கறிக்கு பயன்படுத்தி என்ன? அப்போ இனி ஒவ்வொரு பர்த்டேக்கும் வந்து நாங்கள் வந்து தென்னை மரம் நடுவோம். சரியா? குட்டி தென்னங்கன்று வாங்கி நட்டு. சரியோ? ஓகே அஸ்வினி. அஸ்வினி இப்ப அடுத்து எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
பாட்டு.
பாட்டு. என்ன பாட்டு?
I am English பாட்டு.
ஆ சரி, இங்கிலீஷ் பாட்டு பாடுங்க.
I am selling, selling ice cream, ice cream that is in a green, made together at whatever, misty top it, lick and green, blue, red, yellow, all of them I want to. Yummy, yummy flavor, we want to eat some more. I am selling, selling ice cream, ice cream that is in a green, made together at whatever, misty top it, lick and cream, pink, brown, purple, all of them I want to. Yummy, yummy flavor, we want to eat some more.
Okay, thank you. சரி, ஓகே. யார் சொல்லி தந்தது?
இது ஸ்கூலில் கவிஞ்சா டீச்சர் சொல்லி தந்தவ.
ஓகே, டீச்சர் வேறு எல்லாம் சொல்லி தந்திருக்கிறா. வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா teacher? Kavinsa teacher.
Up in the sky poem.
Okay, அப்படி எங்களுக்கு நிறைய சொல்லி தந்திருக்கிறா. என்ன இப்போ கேட்ட உடனே எங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கிது இல்லை. சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
Chess.
மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்வினி வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிற அஸ்வினி, அடுத்தது நாங்கள் ஓடி விளையாடு சொல்லுவோமோ? பாடு.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வெய்யாதை பாப்பா, சின்னஞ்சிறு குருவி போல நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ணப் பறவைகளைக் கண்டு நீ மதலும் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா, கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திடுறும் அந்த காக்கா அதற்கு இறக்கப்பட வேணும் பாப்பா. வாழை பொழிந்து தரும் பாப்பா அந்த பசு மிக நல்லதடி பாப்பா. வாழை குலைந்து தரும் நாய்தான் அது மனிதனுக்கு தோழன் அடி பாப்பா. கனியிடையோரிய சுளையும் முற்றல் களையிடையோரிய சாரம் மணிமலரோரிய தேனும் காற்றும் பாகினையோரிய சுவையும் மணி பசு பொழியும் பாலும் தென்னை தன் நல்கிய குளிரிற நீரம் இனியன என்பேரெனினும் தமிழை என்னுயிர் என்பேர் கண்டேன். தமிழை என்னுயிர் என்பேர் கண்டேன்.
ஓகே, யார் சொல்லி தந்தது?
அம்மா.
மல்லைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்வினி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்ன கதைக்கிறதுக்கு ரெடியா அண்ணா? என்ன பேர் அண்ணாக்கு?
புருஷோத்தமன்.
புருஷோத்தமன். அப்பாக்கு என்ன பேர் புருஷோத்தமன்?
ஜெய்சந்த்.
அம்மாக்கு?
காயத்ரி.
சரி, ரெண்டு பேரும் என்ன வேலை செய்யணும்?
அப்பா மேனேஜர், அம்மா அசிஸ்டன்ட்.
எங்க மேனேஜர்?
அப்பா பிஓசி,
ஓகே,
அம்மா கொமர்ஷியல் பேங்க்.
சரி, ஓகே. இப்போ ரெண்டு பேரும் பேங்க்லாம் ஒர்க் பண்ணினா. உங்களுக்கு எங்கே வேலைக்கு போக பிடிக்கும்?
டாக்டர்.
டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போக பிடிக்கும் அப்பா. சரி, ஓகே. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கள்?
செஞ்சோம்.
எத்தனையாம் ஆண்டு?
நாலாம் ஆண்டு.
நாலாம் ஆண்டு. நானே எனக்கு அண்ணன் அண்ணன் சண்ணன் என்று சொல்லிவிட்டேன் டக்குண்டு. சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அண்ணா,
ம் ம்
தாத்தா,
ம் ம் பாட்டி.
பாட்டி.
அதை என்னடா எண்ணி சொல்ற நீங்கள்? அண்ணா தாத்தா பாட்டி. டக்குன்னு அண்ணா தாத்தா பாட்டி எண்ணி அப்படி அளந்து வச்சிருக்காரு போல வீட்டு. அண்ணாக்கு என்ன பேர்?
வித்தியாசங்கள்.
வித்தியாசகரே. அவர் நடுவில் வித்தியாசமா இருப்பாரோ? என்ன வித்தியாசமா இருப்பார் அவர்?
படிப்புல வித்தியாசம்
அப்ப இன்னும் இவ்வளவு கட்டிக்காரர் அப்ப
இல்ல.
ஹிந்துசியத்துக்கு 40 சட்டம் இன்னும்
என்ற முருகனே, ஏன்
குறைஞ்சிட்டு படிக்கல.
படிக்க இல்லை? அப்ப உங்களுக்கு எத்தனை வருது?
எனக்கு இந்த முறை 95.
ஓகே, அண்ணா எத்தனை ஆண்டு படிக்கிறார்?
ஏழாம்.
7ஆம் ஆண்டு. நாங்களும் 7ஆம் ஆண்டு வரைக்கும் எத்தனை மார்க்ஸ்ன்னு பார்ப்போமா?
ஓகே.
இப்போ அண்ணா கெட்டிக்காரண்ணா வரைக்கும் பாருங்க தெரியும். சரி, அண்ணாக்கு என்ன வர விருப்பமா?
அண்ணாக்கு சயின்டிஸ்ட்.
ஓகே, அப்போ சரி. ஓகே, விஞ்ஞானி ஒரு ஆள், டாக்டர் ஒரு ஆள், வீட்டில் உங்க ரெண்டு பேரும் தானே வீட்டை? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்கள்?
பாட்டு பாட்டு,
என்ன பாட்டு பாடு?
தமிழ் பாட்டு.
சரி பாடு.
அரிசி பொதியோடு வந்தீரோ தம்பி, அரிசி மலை நாடு கண்டீரோ தம்பி. அரிசி பொதியோடு வந்தீரோ தம்பி, அரிசி மலை நாடு கண்டீரோ தம்பி. நெல்லு பொதியோடு வந்தீரோ தம்பி, நெல்லு மலை நாடு கண்டீரோ தம்பி. நெல்லு பொதியோடு வந்தீரோ தம்பி, நெல்லு மலை நாடு கண்டீரோ தம்பி. மஞ்சள் பொதியோடு வந்தீரோ தம்பி, மஞ்சள் மலை நாடு கண்டீரோ தம்பி. இஞ்சி பொதியோடு வந்தீரோ தம்பி, இஞ்சி மலை நாடு கண்டீரோ தம்பி. உப்பு பொதியோடு வந்தீரோ தம்பி, உப்பு மலை நாடு கண்டீரோ தம்பி. காசு பொதியோடு வந்தீரோ தம்பி, காசு மலை நாடு கண்டீரோ தம்பி. வேந்தர்க்கும் வேந்தராய் வந்தீரோ தம்பி, வேந்தர் மணி புடியும் கண்டீரோ தம்பி. வேந்தர் மணி புடியும் கண்டீரோ தம்பி.
ஓகே, அழகா பாடியாச்சு. சத்தமா. ஏன் பாடமாக்கினீங்க? ஒரு பாடப்புத்தகத்தில் இருக்க போலடாக்கா. பாடமாக்காட்டா டீச்சருக்கு என்ன பேர்?
வாகிசன்.
வாகிசன் சார். டக்குன்னு மண்டையில் ஒரு குட்டு போட்டுட்டு வேற, அப்ப அதுக்காகவே பாடமாக்கி வச்சிருக்கிறது போல முடியும். சரி, என்ன பாடம் படிக்க பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஆர்ட்.
ஆர்ட். அப்போ சித்திரம் அழகா வரைவீர். என்னென்ன வரைய தெரியும்? என்ன பார்த்துலாம் வரைவீங்களோ? என்ன பார்த்து வரைவீங்களா?
இல்ல.
ஐயோ, ஏண்டா பார்த்து வரைகிற மூஞ்ச இல்லையே இது, அப்படியோ? ஆ
மனித இப்படி போட்டு
ஆ ஆ சரி, அப்போ என்ன வடிவாக்குகிற தெரியும்?
இப்படி பழக்கூட
பழக்கூட வேற
காய்கறி
கூடைகள் எல்லாம் உங்களுக்கு வடிவாக்குகிற தெரியும். சரி, அப்போ நாங்கள் எங்களுக்கு சொல்லி தரீங்க எப்படி பழக்கூடுகிறது, எப்படி காய்கறி கூடுகிறது.
ஓ
சரி, என்ன கலர் பயன்படுத்துவீங்க? சோக் கலரோ பென்சில் கலரோ இது?
சாக்லேட்
சரி, ஓகே. சோக் கலர் அடிச்சுட்டு என்ன செய்வீங்க பிறகு?
அப்படி ஒரு
அப்படியே விடுறது, அந்த இதால எல்லாம் உறைஞ்சி, அப்படி இல்லை பேப்பரால எல்லாம் உறைஞ்சி. ஓகே, கடைசி என்ன படம் கீறினீங்க?
காய்கறி.
காய்கறி கூடை. எத்தனை மார்க்ஸ் காய்கறி கூடைக்கு?
இந்த மார்க்ஸ் போடு,
அடாடா, ஏன்
இந்த மார்க்ஸ் போட தொடங்கி.
தொடங்கி.
என்ன விளையாட்டு பிடிக்கும் தங்களுக்கு?
அத்லெட்டிக்.
அத்லெட்டிக். யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க?
அது விளையாட்டு போட்டி.
அப்ப நாங்க என்ன விளையாட்டு போட்டி?
எக்ஸசைஸ்.
அது என்னடா செய்து காட்டுற, நிப்பாட தானே செய்து காட்டு, என்ன செய்யற நீ என்ன? ம் மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். புருஷோத்மன் வந்தவங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். என்ன விளையாட்டு பிடிக்கும்? யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க?
கேரம்.
யாரோட விளையாடுவீங்க?
ஃப்ரெண்ட், சொந்தக்காரரோட.
யார் அந்த சொந்தக்காரர்?
இவன் அக்கா, நான், அண்ணா, பிறகு இவன் அண்ணா.
ஆ ஆ ஆ அப்போ உங்களோட ஃப்ரெண்ட் அங்கே எப்படி தலைய தலையாட்டுற, என்ன சொல்லலையேடா அவன், அவனோட விளையாடுற இல்லையே?
அவருக்கும் விருப்பம், வரனுக்கு விருப்பமே இல்லை.
வருண். வருண் அப்ப என்ன விளையாட்டு விளையாடுவார் உங்களோட சேர்ந்து?
அவர் மதில் ஏறுறது, ஈட்டி எறிகிறது,
ம் ம் சண்டை பிடிக்கிறது. சரி, அண்ணா நீங்களும் சண்டை பிடிப்பீங்களா நிறைய? என்னத்துக்கு சண்டை பிடிப்பீங்க?
சாமான்.
சரி, ஓகே. இப்போ அண்ணா நீங்களும் சண்டை பிடிக்கிறீங்க. வீட்டை வெளியில ஒரு ஆள் அண்ணாக்கு அடிச்சிட்டார், என்ன செய்வேன்? நல்லா அடிக்கட்டும் வாங்கட்டும் இருப்பீங்களா? என்ன செய்வேன்?
இல்லை, நான் அவ அடித்தாளுக்கு ஒளிஞ்சிருந்து வந்து அடிப்பேன்.
என்ன செய்வீங்க? அடப்பாவி. சரி, ஓகே. உள்ளுக்குள்ளதான் நாங்கள் சண்டை. என்ன எப்படி வெளியில வந்து நாங்கள் பாசக்கார பயல்கள். ஒரு தரம் அண்ணாவை சீண்டவே இயலாது, அதே மாதிரி உங்களையும் ஒரு தரம் சீண்டவே இயலாது. என்ன அப்படிதான் இருக்கணும். கட்டாயம் விட்டா குட்டி குட்டி குறும்புத்தனமான சண்டைகள் பிடிக்கத்தான் வேணும். என்ன அப்பதான் அண்ணா ஒரு பக்கம் போ, நீங்க ஒரு பக்கம் போ, நினைச்சு நினைச்சு கடா இப்படி எல்லாம் சின்ன வயதுல செய்த நாங்களேன்னு இருக்கும். சரி, அம்மா அப்பா வேலையை போடுவோம். நீங்க யாரோட நிப்பீங்க?
ஸ்கூலுக்கு.
ஸ்கூலால வந்து
அம்மா தாத்தா.
அம்மம்மா தாத்தா வீட்டை போய் நிக்கிறது.
இல்லை, அவையில் வீட்டு இருக்கிறோம், நாங்கள் அவையிலோட இருப்போம்.
ஆ சரி, ஓகே. எங்களுக்கு டான்ஸ் பிடிக்குமோ கேட்குறேன்.
ஓ,
என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆட தெரியும்?
சினிமா பாட்டு.
அச்சோ, சினிமா பாட்டோ? சரி, நம்ம எங்களுக்கு சினிமா பாட்டு என்னன்னு நாங்கள் இப்போ போயம் சொல்லுவோமோ? சொல்லுங்க.
Honey Bear by Elizabeth Land. There was a big bear who lived in a cave. His greatest love was honey. He had to spend the week which he never could save, so he never had any money. I bought him a money box, red and round, in which to put his money. He saved and saved till he got a pound and spent it all on honey. Thank you.
Thank you. யார் சொல்லி தரது வீட்டை?
With school.
ஸ்கூல்ல சொல்றத வீட்டை வந்தவரால் சொல்லித்தரத்தானே வேணும். அதான் சொல்லி தரது.
ஆமாம்மா.
அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருப்பா? நிறைய கதைகள் சொல்லி தந்திருப்பா.
திருக்குறள்.
திருக்குறள் சொல்லி தந்திருக்கிறான். கதைகள் ஒன்றும் சொல்லி தெரியலையா மாமா?
இல்லை,
ஏ
கதைகள் கிட்ட இருந்து வாசிப்பேன்.
அம்மம்மாக்களுக்கு தான் நிறைய கதை தெரியும். இனிமே கேட்டு பாருங்க, நிறைய பழைய கதைகள். என்ன கதை பிடிக்கும் பிள்ளைக்கு?
எனக்கு
புராண கதைகள் பிடிக்குமோ அல்லது
சிங்கமும் நாலு எரும மாடும்.
பேய் கதை பிடிக்கும்? எது பிடிக்கும்?
சிங்கமும் நாலு எரும மாடும்.
சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஊர்ல ஒரு சிங்கம் இருந்தான்.
ம் ம் ம்
அது ஒரு நாள் ஒரு எரும மாடு கூட்டம் நின்றுதாம். அதுல ஒரு எரும மாடு பிடித்ததாம், மிச்ச எரும மாடு கூட்டமா நின்றுதாம். ஒரு அடுத்த வரைக்க எல்லாம் கூட்டமா நின்றது. அப்ப சிங்கம் பயந்தோடிட்டு திருப்பி அது கொம்பால இடிச்சு விட்டுட்டு பிறகு அது அங்காள பக்கமே வரையல.
ம் ம்
அது இந்த குகைக்கு பக்கத்துல ஒரே எரும மாடு வந்து புல் சாப்பிட்டு கொண்டு இருந்தது. அதுவையும் பிடிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் நிறையார் வந்தார்.
ம்
நிறையார் வந்து ஒரு துண்டு எடுத்துட்டு போயிடுச்சு சாப்பிடுற.
ம்.
பிறகு சிங்கம் காட்டுன மலையில நின்றாரா. அதுக்கு அதோட கதை முடிஞ்சது.
அது கதை முடியல, நீங்களா முடிச்சிட்டீங்க. அப்ப சிங்கத்துக்கு வந்து எப்படியாவது தான் அந்த மாடுகளை வந்து, அதாவது எரும மாடு வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசையா. சரியோ?
ஒற்றுமையே பணம்.
அது எப்படி ஒற்றுமையே பலம் வரும்? மிச்ச கதை சொன்னாதான் வரும். அப்ப சரி என்றுட்டு அது வந்து நிறைய ஐடியா கேட்டுச்சுதான், எப்படி நான் இந்த மாட்டை சாப்பிடுறதுண்டு. அப்ப நரி என்ன செய்திருக்கு?
இல்ல நிறைய வந்து சாப்பிடு.
அதுதான்டா நரிகிட்ட சிங்கம் கேட்டதா. அப்ப நரி போய் என்ன செய்திருக்கண்டா, ஒவ்வொரு மாட்டுட்டையும் வந்து ஒவ்வொருத்தரை பற்றி தப்பு தப்பா சொல்லியிருக்கு. சொன்ன உடனே மாடுகளுக்கு இடையில சண்டை வந்தா என்ன செய்வினம்? தனித்தனியா பிரி சண்டை பிடிச்சா என்ன செய்வேன்? நாங்கள் ஒற்றுமையா இருப்போமா தனித்தனியா போவோமோ?
தனித்தனியா.
தனித்தனியா போவோம். அவ்வளவு மாட்டையும் சிங்கம் என்ன செய்யும்?
டங் டிங் டங்.
தனித்தனியா புடியா டங் டிங் டொங்கன்னு பிடிச்சி சாப்பிட்டுட்டுது. அப்ப அதாலதான் ஒற்றுமையே பலம்ன்றது. நீங்களும் அண்ணாவும் ஒற்றுமையா இருந்தா யாரும் எதுவும் செய்ய முடியாது. வீட்டை எந்த நேரமும் சண்டையில இருந்தா எல்லாரும் வந்து என்ன செய்வினம்? அடிப்பினம். அப்ப நாங்க எப்பயும் என்ன செய்யணும்? ஒற்றுமையா இருக்கணும்.
ஒற்றுமையா
அதுதான் ஒற்றுமையே பலம். ஒரு மாட்டை பிடிச்சி சாப்பிட்டோம்னா ஒற்றுமையே பலம்.
இல்ல ரெண்டு மாடு.
ரெண்டு மாட்டையும் பிடிச்சி சாப்பிட்டுது. சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
இங்கிலீஷ்.
பாடுங்க.
Six little ducks that I once knew. Big one, small one, skinny one too. But the one little duck with the feather on his back, he led the others with his quack, quack, quack. Down to the water, see them go. Weeble wobble, weeble wobble, 2 and 4. But the one little duck with the feather on his back, he led the others with his quack, quack, quack. Down to the river, see them go. One behind the other and side by side. But the one little duck with the feather on his back, he led the others with his quack, quack, quack. Thank you.
Okay, சரி, ஓகே. உங்களுக்கு ஆர்ட் பிடிக்குமா? நான் இங்கிலீஷ் பிடிக்காதோ?
பிடிக்கும்.
பிடிக்கும். எவ்வளவு பிடிக்கும்?
50%.
அப்பாடா, அப்போ 50 மார்க்ஸ் எடுப்பீங்களா?
இல்லை,
அப்போ 87 அப்படியே விட்டாச்சுதேன். ஆ, கொஞ்சம் விட்டு பிடிப்போம் என்ன? சரி, இப்போ எனக்கு அம்மா சொல்லி தந்த திருக்குறள். சரி, அதை விட வீட்டு எப்படி பொழுது போகும் உங்களுக்கு?
பொழுது போக
ஏன் போகாது?
முழு நேரம் கிளாஸ்.
அச்சோ, அதே அப்போ பொழுது தானே. பொழுது போகிற இல்லைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வீட்டு ஒரு வேலையும் இல்லாமல் சும்மா இருக்குது. அங்கே இருக்க டைம் இல்லையே உங்களுக்கு? ஆ, இருக்க டைம் இல்லை தானே? அப்போ வந்து உங்களுக்கு கதை புத்தகமெல்லாம் எப்போ வாசிப்பீங்க?
கதை புத்தகம் எல்லாம் நித்திர 9 மணி 6 மணி படுக்கை.
ம் ம் 6 மணிக்கெல்லாம் படுத்துடுவீங்களோ? Very good. அப்போ எப்படி நாங்கள்
3 மணி.
பகல் 3 மணியா? அப்போ நித்திர கொள்கிற டைம் அது. அந்த டைம் கதை புத்தகம் வாசிக்கிறது அதான் பொழுதுபோக்கு டைம்னு நாங்கள் சொல்கிறது. சரியே? ஓகே, இப்போ எனக்கு அம்மா சொல்லி தந்த திருக்குறளை சொல்லுங்க பாப்பம்.
அதிகாரம் 11. செய் நன்றி அறிதல். செய்யாமற் செய்து உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்து நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப் பெரிது. பயந்தூக்கார் செய்துதவி நயந்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பெணை துணையாகக் கொள்வர் பயந்தறிவர். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்வார் சால்வின் வரைப்பு. மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்ற துன்பத்துள் துட்பாயார் நட்பு. எழுமை எழுபிறப்பில் உள்ளவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு.
கொன்றென்ன இன்னார்செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உளக்கெடும். எய்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு.
சரி, ஓகே. நாங்கள் எங்களுக்கு ஒரு ஆள் உதவி செய்தால் என்ன செய்யணும்?
நன்றி சொல்லுங்க.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். புருஷோத்மன் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். அஸ்வினி வந்து எங்களோட அழகா கதைச்சிட்டா. புருஷோத்மன் நிகழ்ச்சி வந்து நாளையும் தொடரும். தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.